ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தொடர்ந்து போர் நிலவரங்களை பார்த்துட்டு இருக்கோம். தற்போது சில முக்கியமான தகவல்கள் வந்திருக்கு. அனைத்தையும் ஒரு தொகுப்பாக பார்க்கலாம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம ஒரு 2 வாரமா வீடியோ போட முடியாத ஒரு சூழ்நிலை இருந்துச்சு. அதனால நம்ம வீடியோ போடாதனால ரெக்கமெண்டேஷன் காட்ட மாட்டேங்குது, யாருக்குமே நிறைய பேத்துக்கு போய் சேர மாட்டேங்குது. உங்களுடைய ஒரு லைக் அது மற்றவங்களுக்கு காட்டுறதுக்கு உதவியா இருக்கும். அதனால மறக்காம ஒரு லைக் போடுங்க. முதல் விஷயமே பார்த்தா இப்போ ஐசிஜேல வந்து அரெஸ்ட் வாரண்ட் கொடுக்கறதுக்காக வந்து என்ன பண்றாங்க, துருக்கி வந்து கேஸ் போட போறாங்க. யார் மேலன்னு பார்த்தா ஒன்று நெத்தனியாகோ, அதுக்கப்புறம் அங்க இருக்கக்கூடிய பென்னிகான்ஸ், இன்னும் நிறைய பேர் முக்கியமான ஆட்கள் மேலாம் வந்து போடுறாங்க. இது வந்து இவங்க போடுறதுக்கு நிறைய காரணங்கள் இருக்கு. இந்த போர் ஆரம்பிச்சதுல இருந்தே அவர்கள் மேல வந்து வழக்கெல்லாம் வந்து இருந்துட்டு தான் இருக்குது. ஏற்கனவே அதெல்லாம் நிலுவையில இருந்துட்டு இருக்கு. ஆனா இப்ப துருக்கி போடுறதுக்கான காரணம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது, துருக்கியுடைய சிட்டிசனா இருக்கக்கூடிய ஒருத்தவங்க வெஸ்ட் பேங்க்ல இருந்துட்டு இருக்காங்க. அவங்க அங்க இருக்கவங்களுக்கு ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்கள என்ன பண்ணிட்டாங்க, இஸ்ரேல் ராணுவம் தாக்குனதுல அவங்க துல்கராம் பகுதியில இறந்துட்டாங்க. அதனால வந்து என்ன பண்ணிருக்காங்க, அதுக்கு வந்து வெளியுறவுத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய துருக்கியை சேர்ந்தவர் அவர் சொல்லியிருக்காரு, நாங்க வந்து ஐசிஜேல அரெஸ்ட் வாரண்ட் கேட்டு நாங்க வந்து கேஸ் கொடுக்க போறோம்னு இருக்காங்க. அது கண்டிப்பா ஒரு பின்னடைவா தான் இருக்கும் இஸ்ரேலுக்கு. ஆனா வந்து இதனால ஏதாவது பாதிப்பாகுமானா பெருசா எந்த பாதிப்பாகாது. இதுக்கு முன்னாடி பல தடவை நம்ம பார்த்துருக்கோம்ல, அரெஸ்ட் பண்ண போறாங்க அரெஸ்ட் பண்ண போறாங்கன்னு சொல்லிட்டே இருப்பாங்க. ஆனா அமெரிக்கா என்ன பண்ணுவாங்க, உடனே ஐசிஜே மேலேயே பொருளாதார தடையை போடுறோம்னு சொல்லுவாங்க. அப்ப ஐசிஜே என்ன பண்ணுவாங்க, இந்த ஒரு விஷயத்த வந்து முன்னெடுக்க மாட்டாங்க. அந்த மாதிரிதான் வந்து இருந்துட்டு இருக்கு. இது பெரும் பாதிப்பை கொடுக்குதோ கொடுக்கலையோ, அமைதியா இல்ல துருக்கி அப்படிங்கிறதை காட்டணும் இல்ல, அதுக்காகயாவது வந்து துருக்கி இந்த ஒரு கேஸை வந்து போட போறதாக வந்து தெரிவிச்சிருக்காங்க. இந்த இடத்துல நம்ம இன்னொரு விஷயத்தை ஞாபகப்படுத்தணும். இதே மாதிரிதான் அமெரிக்காவை சேர்ந்த ஒருத்தர் என்ன பண்ணியிருந்தாங்கன்னா, இஸ்ரேல் வந்து சுட்டு கொண்டிருந்தாங்க போராட்டம் செய்யும் போது. நான் எப்படி வந்து அமெரிக்கா என்ன பண்ணிருக்கணும், இந்த நேரத்துல இஸ்ரேல் மேல கோவம் தான் பட்டிருக்கணும், எப்படி நீங்க எங்க சிட்டிசனை வந்து நீங்க சுட்டு கொல்லலாம்னு சொல்லி. இருந்தாலும் என்ன பண்ணிட்டு இருக்காங்க அமெரிக்கா, சும்மா கண்டனம் தெரிவிக்கிறோம்னு சொல்லிட்டு கண்டனம் தெரிவிச்சுட்டு இஸ்ரேல் இப்படி செஞ்சிருக்க கூடாதுன்னு சொல்லிட்டு மறைமுகமா அவங்களுக்கு சப்போர்ட் தான் பண்ணிட்டு இருக்காங்க. அமெரிக்காவை சேர்ந்தவங்களை இஸ்ரேல் கொன்னா கூட வந்து அவங்க தொடர்ந்து அவங்களுக்கு ஆதரவு தான் கொடுத்துட்டு இருக்காங்கும் போது அவங்களுடைய நிலைப்பாடுங்கிறது எப்பயுமே அவங்களுக்கு சார்ந்ததா தான் இருக்கு. அவங்கள வச்சுதான் நம்ம ஆட்சி பிடிக்க முடியும், அவங்கள காமிச்சுதான் இங்க இருக்கக்கூடிய மக்களை எல்லாம் ஏமாத்த முடியும்னு சொல்லிதான் அமெரிக்கா நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா துருக்கி சொல்லக்கூடிய அறிவிப்பை பார்க்கும்போது அவங்க வந்து இஸ்ரேலோடு வந்து ஒட்டுமொத்தமாகவே வந்து நாங்க எல்லாத்தையும் முறிச்சுக்க தயாரா இருக்கோம், அவங்க வந்து இந்த அளவுக்கு நடந்துக்கும் போது நாங்க அவங்களோட வந்து சமரசமா போக மாட்டோம் அப்படிங்கிறதை காட்டியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆய்வாளர்கள் வந்து கருத்து சொல்லியிருக்காங்க. இது ஒன்றும் புதுசு கிடையாது. இஸ்ரேல் தங்களுக்கு ஆதரவு அளிக்கக்கூடியவர்களே வந்து என்ன பண்ணுவாங்க, கொண்டுட்டு தான் இருப்பாங்க. அந்த மாதிரிதான் UNRWA உடைய ஊழியர்கள்னு சொல்லி 6 பேர்த்த இப்போது மறுபடியும் கொண்டிருக்காங்க. இப்ப நம்ம நேத்தெல்லாம் பார்த்தோம்ல, UNRWA உடைய ஸ்கூல்ல வந்து தாக்குதல் நடத்தப்பட்டுச்சுன்ட்டு அந்த ஸ்கூல்ல அந்த 6 நபர்கள் இருந்திருக்காங்க ஐநாவை சேர்ந்த. அப்ப ஐநாவை சேர்ந்த ஊழியர்களை கூட ஒரே இடத்துல நேத்து வந்து 6 பேர்த்த கொண்டிருக்காங்க. அப்ப கூட ஐநா என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா, நாங்க கண்டனம் தெரிவிக்கிறோம்னு இருக்காங்க. இந்த கண்டனம்லாம் ஒண்ணுமே அவங்கள பண்ண போறதில்ல. ஆனாலும் வந்து பார்த்தா வெத்து வேஸ்டா ஒரு கண்டனத்தை மட்டும் தெரிவிச்சுட்டு ஐநாலாம் வந்து UNRWAக்கு வந்து சப்போர்ட் தான் பண்ணிட்டு இருக்காங்க. அடுத்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, ஈரான் தாக்குதலை பத்தி வந்து இப்போ ஒரு 2 நாளா ஒரு விஷயம் வெளியே வந்துட்டு இருக்கு. ஈரான் இனி தாக்க மாட்டாங்க இஸ்ரேலை, அதனாலதான் வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா அமெரிக்கா தங்களுடைய போர்க்கப்பலை எல்லாம் எடுத்துட்டு பின்வாங்கிட்டு இருக்காங்கன்ட்டு. இப்ப வந்திருக்க தகவல் படி பார்த்தா 9 போர்க்கப்பல்ல 7 கப்பலை பின்வாங்கிட்டாங்க. வெறும் 2 கப்பலை மட்டும் தான் நிறுத்தி வச்சிருக்காங்க. அப்படிங்கும் போதே பார்க்கும்போது எவ்வளவு பெரிய எண்ணிக்கை, 9 கப்பலை கொண்டு வந்து பாதுகாப்புக்காக ஒருத்தவங்க நிறுத்திட்டு அதுல வந்து 7 கப்பலை எடுத்துட்டு போறாங்கன்னாவே அந்த இடத்துல போர் வர்றதுக்கான வாய்ப்பு இல்லைங்கிறத அவங்க கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படிங்கறதான் எல்லாரும் இப்ப பேசிட்டு இருக்காங்க. அது வந்து உண்மையாகவும் இருந்துட்டு இருக்குது. ஏன்னா பெசக்சியன் அவர்கள் வந்ததுக்கு அப்புறம் மேற்கத்திய நாடுகளை அவர்கள் பகைத்து கொள்ளாம இருக்கிறாங்க அப்படிங்கக்கூடிய பேச்சு தான் எல்லாருமே சொல்லிட்டு இருக்காங்க. ஏதோ ஒரு உளவு தகவல் மூலமாக இப்ப அமெரிக்கா கிடைச்சிருக்குது. கண்டிப்பா வந்து ஈரான் வந்து இப்போதைக்கு இஸ்ரேலை அடிக்க மாட்டாங்க, அப்படி இல்லாட்டினா நம்ம அவங்கள பாதுகாத்துக்கிட்டே இருக்கணும். இப்ப அவங்க அடிக்க மாட்டாங்கன்னு தெரிஞ்சனால நாம நம்மளை வேலையை பார்க்கலாம், நாம நம்ம வேலையை பார்க்கலாம்னு சொல்லிட்டு விலகி போயிருக்காங்க. இந்த இடத்துல நம்ம வந்து ஆயத்துல்லா கொமேனி அவர்கள் எடுக்கக்கூடிய முடிவு தானே கடைசியான முடிவு, அப்புறம் எப்படி பெசக்சின் அவர்கள் மறுப்பாங்க அப்படின்னு கேட்டா அங்க வந்து 2 பேருமே வந்து தலைமை பொறுப்புங்கிற மாதிரி இருக்கும். எப்படி இருந்தாலும் சுப்ரீம் லீடர் சொல்லக்கூடியது நடந்தாலும் அங்க இருக்கக்கூடிய ஆட்சியை வந்து யார் வந்து நிர்வகித்து கொண்டு இருக்காங்கன்னு பார்க்கும்போது அது பெசக்சின் அவர்களா தான் இருக்காங்க. அப்ப அவங்கள மீறி எதுவும் செய்ய முடியாது அப்படிங்கக்கூடிய ஒரு நிலைமை இருக்கும். ஆயத்துல்லா கொமேனி அவர்கள் சொல்லக்கூடியதை அங்க இருக்கக்கூடிய ராணுவம் கண்டிப்பா கேட்பாங்க. ஆனா IRGC கேட்டாலும் சரி, அங்க இருக்கக்கூடிய ஆட்சிக்கு எதிராக செய்யும் போது என்ன ஆகும்னா அது நாட்டுக்குள்ளேயே பிளவை ஏற்படுத்தி இந்த பக்கம் ஒரு ஆளு அந்த பக்கம் ஒரு ஆளுன்னு சொல்லிட்டு எல்லாரும் மக்கள்லாம் ரெண்டு பக்கமா பிரிஞ்சு போறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அப்படிங்கறதுனால அப்படி ஒரு நிலைமையை நம்ம வந்து ஈரானுக்குள்ள கொண்டு வர வேணாங்கிறதுக்காக கூட இத்தனை நாள் வந்து தற்காத்து கொண்டு இருக்கலாம். இதை தான் வந்து ஹிஸ்புல்லா சொன்னாங்க. அவங்களுக்கு ஒரு சில விவகாரங்கள் இருந்துட்டு இருக்குது ஈரானுக்கு, அதனால அவங்க தனியா தாக்கிக்கிட்டோம், நாங்க முதல்ல ஒட்டுக்கா தாக்குவோம்னு சொன்னோம், ஆனா வந்து இப்ப அவங்க தனியா தாக்கிக்கிட்டோம், நாங்க தனியா தாக்குறோம், நாங்க முதல்லயே தாக்குறோம் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து ஹிஸ்புல்லா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் அவங்க ஓயாம தாக்கிட்டு தான் இருக்காங்க. ஹிஸ்புல்லா நேரடியாக பழி வாங்காட்டாலும் அவங்களும் பெரிய பெரிய தாக்குதல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. 300 ஏவுகணைகளுக்கு மேல வந்து ஒரே நேரத்துல அனுப்பியிருந்தாங்க. அது மூலமா வந்து ஹிஸ்புல்லா என்ன சொல்ல வராங்க, ஈரானே எங்கள்கிட்ட வந்து கூட வந்து நிக்காட்டினாலும் சரி, நாங்க வந்து பாலஸ்தீனத்துக்காக வந்து இஸ்ரேலை எதிர்த்து போராடுறது அப்படிங்கிறது உறுதிதான் அப்படிங்கிறதை அவங்க காட்டுறாங்க. ஆனா ஈரானுக்குள்ள வந்து பெசக்சின் அவர்கள் வந்ததுக்கு பிறகு அமெரிக்கா இஸ்ரேல் எல்லாம் அவர் எதிர்க்கிறதுக்கு தயாராக இல்லைங்கிறதும், இல்ல வந்து அவர் வந்து ஒரு பெரிய தாக்குதல் பெரிய போர்லாம் செய்யற மாதிரியான நடவடிக்கை எல்லாம் அவர்கிட்ட இருந்து தெரியல அப்படிங்கிறதா இப்ப வந்து வெளியாயிட்டு இருக்கக்கூடிய உளவு தகவலாக இருக்குது. அதை நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இப்ப இதனால வந்து போர்க்கப்பல்லாம் வந்து பின்வாங்கிட்டாங்க. அப்ப இப்போதைக்கு வந்து பார்க்கும்போது லெபனானோடு தான் வந்து யுத்தம் வர்ற மாதிரியும் லெபனான் தான் வந்து பதிலுக்கு வந்து கொடுப்பாங்கிற மாதிரியும் ஈரான் இப்போதைக்கு கொடுக்குற மாதிரி தெரியல அப்படிங்கிறதான் நிலவரமா போயிட்டு இருக்கு. அடுத்து ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு சொல்லி பார்த்தா, இப்போது இஸ்ரேலும் அமெரிக்காவும் சேர்ந்து ஒரு பெரிய பிளான் போட்டு வச்சுட்டாங்க. அவங்க என்ன பண்ணணும்னு நினைக்கிறாங்கன்னு பார்த்தா, லெபனானுக்கும் சிரியாவுக்கும் நடுவில் இருக்கக்கூடிய ரூட் எல்லாம் வந்து அடைச்சிடணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. ஏன்னா இப்ப லெபனான் மேல முழுநிலையில போற ஆரம்பிக்கிறோம், நிரந்தரமா நம்ம போர் செய்யணும் அப்படின்னா லெபனானுக்கு முதல்ல வந்து என்ன பண்ணுவோம், அவங்களுக்கு எந்த பக்கம்லாம் வந்து ரூட் இருக்கோ அந்த ரூட்டெல்லாம் க்ளோஸ் பண்ணிடணும். இல்லாட்டினா அது மூலமாக அவர்களுக்கு வந்து ஆட்கள் வந்து சேர்ந்துட்டே இருப்பாங்க, ஆயுதங்கள் வந்து சேர்ந்துட்டே இருக்கும். அது நம்ம ஒண்ணுமே பண்ண முடியாம போயிடும். போற ஆரம்பிச்சிட்டோம்னா ஒரு பக்கம் தான் ஃபோக்கஸ் பண்ண முடியும். உள்ள போனோம்னா உள்ள தரைவழிக்கு தனியா அனுப்பியிருக்கணும், அவங்களும் வந்து தரைவழிக்கு நுழைவாங்க. அது இல்லாம அவங்களும் வான் தாக்குதல் பண்ணுவாங்க. அவங்க பதிலுக்கு பதில் டெல்லவியூவே தாக்குவேன்னு சொல்லியிருக்காங்க. அதனால போற ஆரம்பிச்சிட்டோம்னா ஒண்ணுமே கவனிக்க முடியாது அப்படிங்கறக்காக லெபனான்ல போற ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி சில வேலைகளை பண்ணிட்டு இருக்காங்க. அதுல ஒரு ரூட் என்னன்னா சிரியா. அந்த சிரியால இருந்து பெக்கா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பகுதி இருக்குது. அந்த இடத்துல இருந்துதான் வந்து இவங்களுக்கு கனெக்ஷன் இருந்துட்டு இருக்குது. ஒண்ணு சிரியாவுக்கும் லெபனானுக்கும் இருக்கக்கூடிய ஒரு ரூட்னு வச்சுக்கோங்க. அந்த ரூட்டை தான் இப்ப என்ன பண்ணுன்னு சொல்லிட்டு ரகசியமா திட்டத்தை போட்டுட்டு இருக்காங்க. இனி வரக்கூடிய நாட்கள்ல சீக்கிரமே அங்க ஒரு பெரும் தாக்குதலை பண்ணி அவங்க ராணுவத்தை போட்டு அந்த இடத்துக்கும் இவங்களுக்கு இருக்கக்கூடிய கனெக்ஷனை கட் பண்ண போறாங்க. அப்படி ஆகும்போது என்ன ஆயிரும்னா அது தனியாயிரும். இப்ப காசா அங்க எப்படி இருக்கு? தனியா தான் இருக்கு. என்னதான் லெபனான் வந்து போர் செஞ்சாலும் சரி, ஈரான் போர் செஞ்சாலும் சரி, யார் வந்து தாக்குனாலும் சரி, காசா அப்படிங்கிறது தனி இடம். அந்த தனி இடத்த ஒட்டு மொத்தமா சுத்தி வளைச்சிட்டாங்க. அவங்க வளைச்சிட்டு தான் வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்க, உள்ள போறாங்க, மேல இருந்து தாக்குதல் பண்றாங்க, எல்லா கொடுமையும் பண்றாங்க. அந்த மாதிரி லெபனான்ல தாக்குதல் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே இதை நம்ம ரெடி பண்ணி வச்சிட்டோம்னா, அந்த ஏரியாவெல்லாம் கட் பண்ணி வச்சிட்டோம்னா எங்கிருந்தும் அவங்களுக்கு ஹெல்ப் கிடைக்காது, நாம அவங்களை ஜெயிச்சிட முடியும்னு சொல்லிட்டு இப்ப வந்து இஸ்ரேல் அந்த வேலையும் வந்து ஸ்கெட்ச் போட்டு செஞ்சுட்டு இருக்காங்க. இறுதியாக ஒரு படிப்பினை தரக்கூடிய ஒரு விஷயத்தை சொல்லி நம்ம இந்த காணொலியை முடிச்சுக்கலாம். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா இது ஒன்றும் முதல் தடவை கிடையாது, பல தடவை இந்த மாதிரியான போட்டோஸ் வந்துருக்குது. அங்க வந்து பாத்தீங்கன்னா காசாவுல ஒரு வருஷம் ஆச்சு, அந்த குழந்தைகள்லாம் படிச்சிருப்பாங்களா? படிச்சிருக்கவே மாட்டாங்க. ஏன்னா போர் வந்துருச்சு, அவங்களுக்கு சாப்பாடும் இல்லை, தண்ணியும் இல்லை, வாழ்றதுக்கு வீடும் இல்லை, இருக்கிறதுக்கு வந்து பார்த்தா எந்த இடமும் இல்லை. இப்படி இருக்கும்போது நம்ம ஏதாவது படிக்கிறத பத்திலாம் யோசிக்க முடியுமா? யோசிக்க முடியாது. இருந்தாலும் அங்க இருக்கக்கூடியவர்கள் என்ன பண்றாங்கன்னா அங்கங்க டென்ட்ல வந்து கூப்பிட்டு குழந்தைகளை வச்சுட்டு அவங்களுக்கு பாடம் நடத்தி கொண்டு இருக்காங்க. ஒரு இடத்த விட்டு ஒரு இடத்துக்கு போக முடியாட்டாலும் சரி, ஒரே ஏரியால ஒரே இடத்துல இருக்கக்கூடிய குழந்தைகளுக்காக நம்ம பாடம் நடத்தலாம்னு சொல்லிட்டு அந்த மாதிரி மதரசா பாடங்கள்லாம் போயிட்டு இருக்கு. அது இல்லாம வந்து பாத்தீங்கன்னா குரான்லாம் வந்து கற்றுக் கொடுக்குற மாதிரியும் குரான் ஓதக்கூடிய காட்சிகள்லாம் வெளியே வந்துட்டு இருந்துச்சு. இன்னைக்கு வந்து பார்த்தா அந்த மாதிரி ஒரு டென்ட்டுக்குள்ள ஸ்கூலே நடத்திட்டு இருக்காங்க. கிளாஸ் மாதிரி வச்சு அங்க வந்து ஆசிரியர் இருந்து அவர்களுக்கு வந்து பாடம் நடத்தி கொண்டிருக்காங்க. அங்கவும் குழந்தைகள்லாம் வந்து உட்காந்து கத்துக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் பார்க்கும் போதே நமக்கே வந்து ஒரு வியப்பா இருக்கு. அடுத்த நொடி நம்ம உசுரோட இருப்போமான்னு தெரியல, ஆனா இந்த நொடி வரையும் வந்து என்ன பண்ணணும், படிக்கணும், அறிவோட இருக்கணும், நமக்கு கல்வி ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மக்கள் வந்து அவ்வளோ ஈடுபாடாக இருக்காங்க. இங்க இருக்கிறோம் நாமெல்லாம் நல்லா சௌரியமா இருந்துட்டு எல்லா சௌரியம் இருந்தும் கூட நம்ம படிக்க மாட்டேங்கிறோம். படிக்காததுக்கு காரணம் சொல்றோம், வீட்டுல இருக்கக்கூடிய ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் சொல்றோம். ஆனா அந்த மக்கள் வந்து பார்த்தா நமக்கு வந்து கல்வி எவ்வளோ அவசியம் அப்படிங்கிறதை புரிஞ்சு அவங்க படிக்கிறாங்க. அங்க வந்து பாத்தீங்கன்னா அதிகமான குழந்தைகள்லாம் வந்து ஷார்ட்ஸ்லாம் வரும், அவங்க பேசக்கூடிய வீடியோலாம் அதெல்லாம் பார்த்தாவே தெரியும், ரொம்ப மெச்சூரா பேசுவாங்க. இருந்தாலும் அவங்களுக்கு வந்து கல்வி கற்றுக்கொள்ளணும் அப்படிங்கக்கூடிய ஆசையெல்லாம் பார்க்கும்போது ரொம்பவே வியப்பாகத்தான் இருக்கு. அதெல்லாம் ஒரு முக்கிய செய்தியாக இன்னைக்கு போட்டிருக்காங்க அல் ஜசீரால. அடுத்து நேத்து வந்து பார்த்தா ஜும்மாவுடைய நாளா இருந்துச்சு. அங்க வந்து பார்த்தா 40,000க்கும் அதிகமானவங்க பார்த்தா அக்ஸாவில வந்து தொழுதுருக்காங்க. இப்ப வந்து தொடர்ந்து நெருக்கடிகள் கொடுத்துட்டே இருக்காங்க. இந்த 40,000 பேருமே பார்த்தா 50 வயசை தாண்டினவங்களா இருக்காங்க. அதுதான் ஒரு பெரிய விஷயம். ஒரு பள்ளிவாசல்ல வந்து தொழுகிறது ஓகே, அதை வந்து தடை செய்து இத்தனை பேர் வரக்கூடாது, இவங்கெல்லாம் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு ஏஜ் வைஸா பிரிச்சு 50 வயசுக்கு மேல இருக்கவங்க தான் வரணும்டா. அப்ப எத்தனை பேர் இருப்பாங்க 50 வயசுக்கு மேல? ரொம்பவே குறுகிய எண்ணிக்கை தான் இருப்பாங்க. ஆனா அதையும் மீறி 40,000 பேர் வந்து தொழுதுருக்காங்கன்னா 50 வயசுக்கு மேலேயே அவர்களுடைய அந்த உறுதி எப்படி இருக்கும் அப்படிங்கிறதை பார்க்கணும். அங்க இருக்கக்கூடிய மக்களும் வந்து காசா மக்கள் மாதிரிதான் அவங்களுடைய இடத்தையோ அவங்களுடைய பள்ளிவாசலையோ அவங்களுடைய வாழ்ந்த மண்ணையோ வந்து விட்டு தரக்கு அவங்க தயாராகவே இல்லை. அதுக்காக அவர்கள் எதிர்த்து சண்டை போட்டுட்டு தான் இருக்கிறாங்கிறதையும் அவர்கள் எவ்வளவு உறுதியா இவங்களை போல வந்து தாக்கு பிடிக்கிறாங்க அப்படிங்கிறதையும் நமக்கு வந்து இந்த ஒரு நிகழ்வு காட்டிட்டு இருக்கு. ஒண்ணும் இது முதல் தடவை கிடையாது.
கடந்த 6 மாசமாகவே வந்து அக்ஸாக்குள்ள நுழைய விடுறதுல இருந்தாலும் அவர்கள் வந்து விடாம போயிட்டு இருக்காங்க. அதுல ரொம்ப முக்கியமா வந்து ஷேக் இக்ரிமா அவர்களே வந்து இன்னைக்கு அறிவிச்சிருக்காங்க. அவர் யாருன்னு பாத்தீங்கன்னா அங்க வந்து இமாமாக இருந்தவர் அக்ஸா பள்ளிவாசல்ல. அவரை இப்பதான் வந்து போன மாசம் என்ன பண்ணாங்க, கைது பண்ணிட்டு போயிட்டு இஸ்ரேலு பார்த்துட்டு ரொம்ப வயசானவரா இருக்காரு, இவரை நாம வச்சு அவருக்கு இதை இறந்து போய் கடைசியில வந்து என்ன ஆயிரும், நாம அடிச்சு கொண்டோம்னு சொல்லிடுவாங்கன்னு சொல்லிட்டு அவங்களே பயந்துட்டு என்ன பண்ணிட்டாங்க, கொண்டு வந்து விட்டுட்டாங்க திருப்பி. ஏன்னா அவ்வளவு வயசு அவருக்கு, 89 என்னமோ அந்த அளவுக்கு வந்து அவர் வயசானவர். அப்படிப்பட்டவரை வந்து கைது பண்ணதும் இல்லாம கொண்டு வந்து விட்டுட்டு 6 மாசம் தடை போட்டாங்க, அக்ஸாக்குள்ள நுழையக்கூடாதுன்னு சொல்லிட்டு. அவர் அங்கேயே வந்து பள்ளியுடைய இமாமாக இருந்திருக்காரு. அவரை வந்து இப்ப என்ன பண்ணிட்டாங்கன்னா பாலஸ்தீனத்துக்கு உதவி செய்யறாரு அப்படிங்கிற மாதிரிலாம் பேசிட்டு 6 மாசம் தடை போட்டிருக்காங்க. இப்ப அவர் மறுபடியும் 6 மாசத்துக்குள்ள போகக்கூடாது, உள்ள போனாருன்னா அவரை போய் பிடிச்சிட்டு போயிருவாங்க மறுபடியும். அந்த மாதிரியான ஒரு நிலைமை. ஆனா இவர் என்ன பண்ணிருக்காரு, இன்னைக்கு எல்லாருக்கும் அழைப்பு கொடுத்திருக்காரு, எல்லாரும் வாங்க, எல்லாரும் வந்து அங்க தொழுவுங்க. அக்ஸால வந்து நிறைய விஷயங்களை இவங்க முன்னெடுத்துட்டு இருக்காங்க. இந்த குறிப்பிட்ட நாட்கள்ல பாத்தீங்கன்னாவே அந்த இடத்த வந்து பல இடத்த வந்து தீ வச்சு எரிச்சிருக்காங்க. பத்தாவதுக்குள்ள வந்து என்ன பண்ணிருக்காங்க, சைத்தானிய வழிபாடுகள் செஞ்சிருக்காங்க. அங்க முஸ்லீம்களுக்குன்னு தொழுவதற்கு தனியா பகுதி இருக்கு. அந்த பகுதிகளில் வந்து என்ன பண்றாங்க, யூதர்கள் புகுந்து அவங்களுடைய வேலையெல்லாம் காமிச்சிட்டு இருக்காங்க. எல்லாத்துக்கு மேல ஒரு அனிமேஷன் கிராபிக்ஸ் ஒரு இமேஜ் வெளியிட்டு அதுல ஒட்டுமொத்தமா வந்து அக்ஸாவையே நாங்க எரிக்கிறோம், கொஞ்ச நாள்ல இது நடக்க போகுது பாருங்க அப்படின்லாம் வந்து வெளியிட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு வந்து அவங்க அடுத்த கட்டமாக அக்ஸாவை இல்லாம பண்றதுக்கான வேலையில தான் வந்து ஈடுபட்டு இருக்காங்க. இந்த நேரத்துல நீங்க யாரும் வந்து கொஞ்சம் கூட உங்களுடைய சப்போர்ட்டை குறைச்சிடாதீங்க, வரணும் போகணும், அப்பதான் வந்து என்ன ஆகும், அவங்களுக்கு அந்த ஒரு பயம் இருக்கும், அவங்களால எதுவுமே செய்ய முடியாத ஒரு நிலைமை வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அங்க இருக்கக்கூடிய பாலஸ்தீன மக்கள் அவங்களுடைய சொந்த உரிமைக்காகவே அவங்க வாதாடி வாதாடி இருக்கக்கூடிய இடத்துலயே அவங்களுடைய காலமெல்லாம் கழியுது. இப்ப வந்து பார்க்கும்போது வெஸ்ட் பேங்க்ல இப்ப அது ஒரு பெரும் பிரச்சனையா போயிட்டு இருக்கு. இன்னும் கொஞ்ச நாள்ல அது வந்து ரொம்பவே பெரும் பிரச்சனையா மாறும். ஏன்னா அக்ஸாவில இவங்க கை வச்சுட்டாங்கன்னா உலக நாடுகளே சும்மா இருக்க மாட்டாங்க, எல்லா பக்கம் இருந்தும் முஸ்லீம்கள் கொந்தளிப்பாங்க. அதெல்லாம் வந்து பார்க்கும்போது அதெல்லாம் நடக்க போகுது அப்படிங்கிற மாதிரிதான் வந்து நிறைய அறிகுறிகள் வெளியே வந்துட்டு இருக்கு.